Mookuthiamman படத்துடைய பார்ட் டூ உடைய படப்பிடிப்பில் nayanthara அவர்களுக்கும் சுந்தர் சி அவர்களுக்கும் கிளாஷ் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் சில தினங்களுக்கு முன்னாடி பரவலாக பகிரப்பட்டுட்டு இருந்தது. இதுக்கு மறுப்பு தெரிவித்து நடிகர் குஷ்பு அவர்களும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ சுந்தர் சி அவர்களே மனம் திறந்து சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, mookuthiamman படத்துடைய எல்லா ஷூட்டிங்குமே ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அண்ட் இதே மாதிரி கேங்ஸ்டர் திரைப்படமும் ஒரே நேரத்தில் நாங்கள் ஷூட் பண்ணுறதுனால பொள்ளாச்சியில் எங்களால் பண்ண முடியல. அண்ட் அதனால தான் சென்னையில் ஷூட்டிங் வச்சுருந்தோம். மற்றபடி எந்த காரணமும் கிடையாது. nayanthara அவர்களுக்கும் எனக்கும் காஸ்டியூம் சம்மந்தமாக சில பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் ஏன் பரவுனது அப்படிங்கிறதே தெரியல. அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே கிடையாது. நடிகை nayanthara ரொம்பவுமே சூப்பர்பான ஒரு நடிகை. அவங்க ரொம்பவுமே டெடிக்கேட்டடாக இருப்பாங்க. எப்பயுமே லொக்கேஷனில் தான் இருப்பாங்க. அண்ட் ஷூட்டிங் நடந்தாலும் சரி, இல்லை வேற யாருக்காவது ஷூட் நடந்தாலும், ஆக்ஷன் சீக்வன்ஸ் நடந்தாலும், அந்த செட்டில் எவ்வளோ டஸ்ட் இருந்தாலும் கூட அவங்க ரொம்பவுமே டெடிக்கேட்டடாக அதே சீனில் தான் இருப்பாங்க. அண்ட் நான் எப்போ பேக்கப் சொல்கிறேனோ அப்போ தான் அவங்க வெளியில் வருவாங்க. அந்தளவு டெடிக்கேட்டடான ஒரு ஆக்ட்ரஸ் மேலே ஏன் இந்த மாதிரிலாம் ரூமர்ஸ் வருது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்னாலையும் எல்லாத்துக்கும் பதில் கொடுக்க முடியாது. அப்படி நான் பதில் கொடுத்தாலும் அதுவும் சில பிரச்சனையாக மாறும். அதனால தான் நான் எந்த ஒரு விஷயமும் இதுவரையும் ஷேர் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி மனம் திறந்து சொல்லியிருக்காரு சுந்தர் சி அவர்கள்.